ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் எல்லாருக்கும் நல்லபடியாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தடவை அதுவும் ஒரு வாரம் கிட்டலாம் ஸ்கூல் காலேஜஸ்லாம் லீவ் விட்டாங்க. எல்லோரும் எப்படி பொங்கல் என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு வந்து சூரியன் பொங்கல்லாம் பெருசாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண மாட்டோம். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றதோட வேலை முடிஞ்சுது. மாட்டு பொங்கல் தான் நம்ம வீட்டில் பரபரப்பாக வேலை நடக்கும். காலிலேருந்தே பரபரப்பாக வேலை நடக்கும். சரி வாங்க, பொங்கல் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு கொம்பு சீவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். சூரியன் பொங்கல் அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி நமக்கு சுத்தமாக டைம் இருக்காது. அதனால்
அதனால எடுற ஆயுதத்தைன்னு எல்லா ஆயுதத்தையும் எடுத்துகிட்டு எங்கள் அப்பா கிளம்பிட்டாரு. ஆல்ரெடி ரெண்டு மாடு கொம்பு சீவியாச்சு. இப்போ ஷீரோ மாடு வந்து கொம்பு சீவிட்டு இருக்கோம். கொம்பு சீவலைன்னா என்ன ஆகும்னா, அந்த செதில் செதிலாக இருக்கா, அதனால் எங்கேயாவது போய் முட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொம்பு உடச்சிட்டு வந்துடும். அதனால் நல்லா சீவி ஷைன் பண்ணி விடணும். கொஞ்சம் கொம்பு நீட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கட் பண்ணலாம், வளைஞ்சிட்டு இருந்தது அந்த மாதிரிலாம். ஏன்னா போன வருஷம் தான் கட் பண்ணோம், அதனால் இந்த வருஷம் கொம்புலாம் கட் பண்ணல, சும்மா இருக்கிற கொம்பு மட்டும் சீவி விட்டார் அப்பா. எங்கள் அப்பாவுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொம்பு சீவுறதுல. அப்படியே கடற்கடன்னு எங்கள் அப்பா ஒரு கொம்பு சீவி முடிச்சிட்டாரு. இன்னும் மற்ற மாடெலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. நாளைக்கு வேறு குளிக்கணும். இன்றைக்கி வந்து கொம்புலாம் சீவிட்டோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாகிடும்னு இன்றைக்கே சீவ ஆரம்பிச்சாச்சு. மேலே மாடெலாம் காலை மேலே களத்தில் தான் கட்டியிருந்தது. அப்புறம் பிடிச்சி கீழே கட்டிட்டோம். இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு பக்கத்துலேயே கட்டியிருக்கோம். மேலே ஷெட்டு இருக்குது, கீழே வந்து கட்டியாச்சு. தவிடு போட்டு எல்லாம் கீழே கட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெயில் அடிக்கலை, கொஞ்சம் பனிமூட்டமாக இருந்த மாதிரி இருந்ததா, அதனால கீழே கட்டியாச்சு. இப்போ ஒரு கொம்பு முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கொம்பு. கொம்பு சீவுனதும் எப்படி பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள்
ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடகடன்னு வந்து இன்னொரு கொம்பையும் சீவி முடிக்க போகிறாரு. பார்க்கறதுக்கு வேணால் சீக்கிரமாக சீவுற மாதிரி இருக்கலாம், ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் சீவுறதுக்கு. நான் சும்மா கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ஆயுதத்தை எங்கள் அப்பா எடுத்துகிட்டு வந்துட்டாரு. இப்போ கொம்பு வந்து சீவியாச்சு. அடுத்து அதை வந்து தேய்ச்சி ஷைனிங் பண்ணி விடணும், இல்லைன்னா செதில் செதிலாக இருக்கும் கொம்பில். அதனால் போன வருஷம் கொம்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. அதனால் இந்த வருஷம் வேலை கம்மியாயிடுச்சு. இப்போ ரெண்டு கொம்பையும் எங்கள் அப்பா நல்லா தேய்ச்சி விட்டாரு. இப்போ நெக்ஸ்ட் வந்து உப்பு பேப்பர் போட்டு என் தம்பி தேய்ச்சிட்டு இருக்கான். தேய்ச்சிட்டா இந்த மாட்டுக்கு வேலை முடிஞ்சாச்சு. நம்ம ஷீரோக்கு கொம்பு சீவியாச்சு. கொம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ரோசி மாடு சீவ ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் அடித்த கோல்டு கலர் பெயிண்ட் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த வருஷமும் பெயிண்ட் அடிப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து எங்கள் அப்பா ரோசி சீவிட்டுருக்காரு. மற்ற மாடெலாம் வந்து வேக வேகமாக சீவி முடிக்கணும்.
நம்ம வாண்டு மாடு, பாப்பா மாடு எல்லா மாடுமே வெயிட்டிங்கு. லக்கியும் வெயிட்டிங் கொம்பு சீவுறதுக்காக. நம்ம ஜியாவும் பேபி இங்கே இருக்காங்க. எல்லாத்துக்குமே கொம்பு சீவணும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் காமிச்சுன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போவோம். வாங்க அப்படியே நம்ம நெக்ஸ்ட் டேக்கு ஜம்ப் பண்ணிடலாம். இப்போ வந்து தை பொங்கல் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டே வந்து மாட்டு பொங்கல் செலப்ரேஷன். செலப்ரேஷனுக்கு முன்னாடி மாட்டுக்கு தீனியை போட்டுடலான்னு சொல்லி எங்கள் அப்பா சோளப்பெல்லாம் போட்டார். எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அடுத்து தவிடு வச்செல்லாம் நம்மளும் வந்து தவிடு போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என் தம்பி சார் தான் போட்டுட்ருக்காரு. காலையிலே வேக வேகமாக தவிட்டு போட்டு தீனியை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து குளிப்பாட்டுற வேலை வேறு இருக்குது. அதுதான் பெரிய வேலை. அதுக்கு முன்னாடி தவிடு போட்டுடலாம். தவிடு போட்டு திரும்பி பார்த்தா நம்ம கண்ணுக்குட்டி பப்பரக்கான் படுத்துருக்கு. கிட்டே போய் பார்த்தா சும்மா படுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு பயந்துட்டேன். இப்போ தவிடு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மாட்டை போய் அவுத்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரசிகாவுக்கும் லக்ஷ்மிக்கும் தவிடு போட்டிருக்கோம். தவிட்டு போட்டதும் வேக வேகமாக தவிடுலாம் குடிச்சாச்சு மாடு. இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் திரும்ப இடத்துல கட்டிடலாம். கீழே கொண்டு போய் கட்டலான்னு தான் பார்த்தோம். ஆனால் அப்புறம் கழுவுறதுக்கு அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து திரும்ப கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு மேலேயே கட்டியாச்சு. எங்கள் அப்பா வந்து காலையிலே தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டாரு, மாடெல்லாம் கழுவணுன்னு. மோட்டர் எடுத்து விட்டு தான் கழுவ போகிறோம். இப்போ அடுத்த மாட்டுக்கு தவிட்டை சட்டு புட்டுன்னு போட்டுட்டு மாட்டை அவுத்து விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு மாடு வந்து நம்ம பாப்பாவும் கருப்பும் தான். அவங்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தவிடு போடுற வேலை வந்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா எல்லாத்தையும் குளிப்பாட்ட போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு எந்த மாடுனா லக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல வந்து குட்டி கண்டுட்டி கழுவியாச்சு, வீடியோ எடுக்கவே இல்லை. இப்போ லக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாடு வந்து பயப்படுது, ஏன்னா வருஷத்துக்கு ஒருக்கா தானே குளிக்குது. அதனால் அப்புறம் பயத்தெல்லாம் கட்டுப்படுத்தி இப்போ குளிப்பாட்ட ஆரம்பித்தாச்சு. எங்கள் அப்பா தான் குளிப்பாட்டுறாரு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து யாருன்னா என் தம்பி வந்துட்டான் குளிப்பாட்டுறதுக்கு. இந்த பக்கம் எங்கள் அப்பாவும் தம்பியும் குளிப்பாட்டேன், நான் அந்த பக்கம் மாட்டுக்கெலாம் பொட்டு வச்சு விடுவேன். ஒரே ஃபன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளிப்பாட்டுற வேலை தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. பொட்டு வைக்கிறதுக்கெலாம் ஜாலியாக இருக்கும். எல்லா கலரையும் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன தான் இன்றைக்கி கலர் வச்சு விட்டாலும் நாளைக்கு எல்லாத்தையும் கொட்டி விட்ருவாங்க. என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரில, எல்லா கலரும் கொட்டி போடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாண்டு மாடு. இப்போ என் தம்பி வந்து பொட்டு வைக்கிற வேலைக்கு போயிட்டான். நான் வந்து குளிப்பாட்டுற வேலைக்கு வந்தாச்சு. நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். சாணியில் பற்றி எப்படி ஆக்கி வச்சுருக்கா பாருங்க. நல்லா ஊற வச்சு தேய்ச்சி விட்றலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மாடு மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து எந்த மாடுனா நம்மளோட ரசிகா மாடு.
நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சு தேய்ச்சாலும் போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊற வச்சு தேய்க்கணும் போல். என் தம்பி ஜாலியாக பொட்டு வச்சிட்ருக்கான். தேய்ச்சி தேய்ச்சி பார்த்த கையால் ஒன்று போகவே இல்லை. அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷு போட்டு தேய்க்க ஆரம்பிச்சாச்சு வால்லாம். ஒரே நாள்லே மாடெலாம் பளபளன்னு ஆக்கியாச்சு. இப்போ என் தம்பி வந்து நம்ம லக்ஷ்மிக்கு வந்து பொட்டு வச்சுட்டு இருக்கான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜானு குளிச்சிட்ருக்காங்க. இன்னும் என் தம்பி பொட்டு வைக்கிற வேலையை முடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம செல்லக்குட்டி ஷீரோ வந்து குளிச்சிட்ருக்காங்க. ஷீரோக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு நானே இறங்கிட்டேன். நல்லா நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ தண்ணி வேணால் ஊற்றுங்க, ஜாலியாக குளிக்கிறேன்னு ஷீரோ குளிச்சிட்ருக்கு. தலையில் கூட ஊற்றுங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் தாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றும் ஷீரோ கோவம் ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் ஓடி போச்சு. அப்புறம் திரும்ப பிடிச்சிட்டு வந்து தேய்க்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம ஷீரோ மேலே அழுக்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஷைனிங்காக ஆக்கி வச்சுருக்கா. கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். நெக்ஸ்ட்டு நான் வந்து பொட்டு வைக்க போயிட்டேன். என் தம்பி வந்து பாப்பாவை கழுவிட்டுருக்கான். அப்படியே வாங்க கழுவுன மாடெலாம் பொட்டு எப்படி வச்சுருக்கான் என் தம்பின்னு பார்ப்போம். இதான் நம்ம ரசிகா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லக்ஷ்மி மாடு. இன்னும் கொம்பு மட்டும் எம்டியாக இருக்குல்ல, நெக்ஸ்ட்டு பெயிண்ட் அடிக்கணும் கழுவி எல்லாம் முடிச்சுட்டு. பாருங்கள் நம்ம ஷீரோ எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இப்பயே பார்த்துக்குங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா கலரும் கொட்டிவிடும். இது வந்து நம்ம ஜானு. நம்ம ரோசி பாருங்கள், ரோசிக்கு தான் எல்லா கலரும் சூப்பராக எடுக்குது. நான் பால் மாடு கழுவுறது மட்டும் தான் காமிச்சிருப்பேன். கண்ணுட்டி எல்லாமே கழுவி போட்டு வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஆடு கழுவிட்டுருக்கோம். ஆட்டெல்லாம் தூக்கி தொட்டிக்குள்ளே போட்டு கழுவ ஆரம்பித்தாச்சு. மோட்டரில் ஊற்றுற தண்ணியிலே கழுவிடலாம். மாடெலாம் வெளியில் கீழே நிற்க வச்சு கழுவியாச்சு. தொட்டி மேலெல்லாம் கொட்டாம்பூச்சா இருக்குன்னு பார்க்குறீங்கல்ல, அதில் தான் கலர்லாம் கொட்டி வச்சுருக்கோம். கவரில் வச்சா எடுக்க வசதியாக இருக்காதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா ஆடு கெடாலாம் கழுவ போகிறாரு, நாங்கள் குட்டியெல்லாம் கழுவ போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு கெடா குட்டி வந்து எங்கள் அப்பா கழுவிட்டுருக்காரு. இப்போ நெக்ஸ்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு ஹீரோ ஜிஞ்சுவை கழுவ ஆரம்பிச்சிடலாம். ஜிஞ்சு வந்து நானே கழுவுறேன்னு சொல்லிட்டு தொட்டிக்குள்ளே இறங்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சமத்து பையன் எப்படி நிற்கிறான் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பொட்டு வச்சுட்ருக்கேன்ல, இந்த ஆட்டுக்குட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தாடி தான். நம்ம ஒரு ஆட்டுக்குட்டி வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த ஆட்டுக்குட்டி குட்டியாக இருக்கும்போது பால் குட்டியாக வாங்கியிருந்தோம். பொட்டு வச்சு அழகாக சுற்றிட்டு இருக்கா பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என் தம்பி நம்ம வீட்டோட கடைக்குட்டியை கழுவிட்டுருக்கான். இப்போ கழுவுற வேலையெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பெயிண்டிங் வேலை தான். கொம்புக்கெலாம் அழகாக இந்த வருஷமும் கோல்டு கலர் பெயிண்டே வாங்கியாச்சு.
எங்கள் அப்பா ஒரு மாட்டு கொம்புக்கு அடிச்சே முடிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் அடிச்சிட்டே இருக்கும்போது என் தம்பி வந்து இந்த குட்டிக்கு கலர்லாம் பூசி கொண்டு வந்துட்டான். எப்படி கலரை பூசி வச்சுருக்கான் பாருங்கள். இதுதான் நம்ம வீட்டோட கடைக்குட்டி. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டுச்சு. பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டி. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் அடிக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுவோம். லக்ஷ்மிக்கு தான் பெயிண்ட் அடிச்சிட்ருக்கோம். இந்த வருஷம் பொங்கல் வேறு வீட்டில் கொண்டாட வைக்கலான்னு பார்த்தா வீட்டிலே வந்து டேரா போட்டா. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஷீரோவுக்கு பெயிண்ட் அடிச்சிட்ருக்காரு அப்பா. அடித்தே முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒவ்வொரு மாடு ஆடு எல்லாத்துக்குமே அடிக்கணும் பெயிண்ட்டு. அப்படியே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக பார்க்குறேன். ஈவினிங்காக இப்படி இருந்த வாசலை இப்படியெல்லாம் ஆக்கி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேறு பொங்கல், அதுவும் மாட்டு பொங்கல் வேறு. பொங்கல் பொங்குறதை காமிக்கலாம் எப்படி, வாங்க காமிக்கிறேன். பொங்கல் பொங்குறதை பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக மாடு பால்லாம் கறந்து முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்தாச்சு. இப்போ பாருங்கள் பொங்கல் எப்படி பொங்க போகுதுன்னு பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொங்கல்லாம் பொங்கி எல்லாம் வந்து குளிச்சுட்டு வந்து அவுட்ஃபிட்லாம் மாற்றியாச்சு. எங்கள் அம்மா மட்டும் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டே பொங்கல் வச்சிட்டாங்க. இப்போ வாங்க பொங்கலில் வந்து இலையில போட்டுடலாம். இந்த பார்க்க முடியாத கோலத்தை போட்டது நான் தான். அந்த பொங்கல் பானை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து கோலமே போட தெரியாது. எங்கள் அக்கா தான் எப்பயும் போடுவாங்க. எங்கள் அக்கா சூப்பராக கோலம் போடுவாங்க. அக்கா வந்து ஊரில் பொங்கல் கொண்டாடுறாங்க. அதிகம் இந்த வருஷம் வந்து தலை பொங்கல், அதனால் அவங்க ஊரில் கொண்டாடுறாங்க. அதனால் நானே கோலம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பொங்கல் வச்சு அது மேலே தயிரும் வெல்லமும் வைக்கிறாங்க அம்மா. கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இப்போ நெக்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்டுடலாம். இதில் வந்து ஒரு படையல் வந்து மாட்டுக்கு. பொங்கலுக்கு ரெண்டு கரும்பு வந்து வெட்டிட்டு வந்து வச்சாச்சு. அந்த பக்கமாக வந்து சாணம் வச்சு அதில் வந்து தொட்டி வளைச்சிருக்காரு. எங்கள் அப்பா வந்து ஆல்ரெடி கற்பூரம் ஏற்றியாச்சு. இப்போ தேங்காய் உடச்சிட்ருக்காரு. இப்போ வாங்க சாமி கும்பிட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாமி கும்பிட்டாச்சு. மாடுங்களுக்கெலாம் திருநூறு போட்டுடலாம். ஒரு ஒரு மாடாக பிடிச்சி திருநூறு போட்டுடலாம். இப்போ வந்து ஆட்டுக்கு திருநூறு வச்சிட்ருக்கோம். இப்போ அடுத்து வந்து சாப்பாடு ஊட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் வேக வேகமாக வேலையை முடித்தாலும் எல்லா மாட்டு பொங்கலுக்கும் இருட்டாயிடுது.
மாட்டு வாயை தொடச்சு விடணும்டி.
இந்த சாப்பாடு போடுற வேலை தான் கஷ்டமான வேலை.
இப்படி நாக்கில் தடவணும், போடக்கூடாது. இந்தாண்ட வா, இந்தாண்ட வா. அவ்வளோதான், தடவிட்டா சரி.
ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.